ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பாருவோட அம்மா ஃபைனலி உள்ளே வந்துட்டாங்க. அவங்க கம்ருதீனை என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் நாம் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரு KAMRUDIN ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆன இந்த நிலமையில அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணின அந்த தேவையில்லாத விஷயத்தை பற்றி இந்த ஃப்ரீசி டாஸ்கில் ஒவ்வொரு பேரண்ட்ஸாக வர இந்த டைமில் பாருவோட ஃபேமிலியும் கம்ருதீனோட ஃபேமிலியும் வந்து அவங்க முன்னாடி பண்ணினதுக்கு எந்த மாதிரி ரியாக்ஷனை கொடுப்பாங்க, அதாவது பாருவா அவங்க அம்மா செம்மையாக அடிப்பாங்க, இல்லை KAMRUDIN அவங்க அப்பா அக்கா வந்து ரொம்ப திட்டுவாங்க, இந்த மாதிரி கடும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பாருவோட அம்மா வந்து கம்ருதீனை பார்த்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாங்க KAMRUDIN அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ஹாப்பியாக வா கம்ருதீன்னு சொல்லிட்டு அவரை ஹாப்பியாக தான் அழைச்சிருக்காங்க. அந்த அந்த அழைப்புலேயே எவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு தெரியுது. அந்த சிரிப்பே ரொம்ப பியூராக இருக்குது. அப்படியே எல்லாருமே கிட்டத்தட்ட ஃபேன்ஸு ஆடியன்ஸ் எல்லாமே ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. எப்படி அவங்களால இப்படி சிரிக்க முடியுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அவ்வளோ அளவுக்கு அவங்க பொண்ணை நம்புறாங்க. அந்த நம்பிக்கை தான் பார்வதி. இப்போ வந்து இப்போ பார்வதி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் எங்கள் அம்மா கிட்ட இந்த விஷயத்த நம்ம பற்றி இப்போ பேச போகிறேன், இல்லை வேணாம், இதை எவ்வளவோ சொல்லியிருக்காரு KAMRUDIN, வேணாம் இதை பற்றி நிறுத்திடலாம், தயவுசெய்து இங்கே இதை பேச வேணாம், இது இங்கேயே முடியட்டும், நம்ம வெளியில போய் எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து அப்போ நீ என்னை கலட்டி விட நினைக்கிறியா, என்ன அவாய்ட் பண்ணுறியா, இக்னோர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு KAMRUDINஐ வெறுப்பேற்றுறது, sabari கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடந்துக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத பண்ணி கம்ருதீனை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் இன்னும் ஒரு கட்படி மேலே போய் என்னடி தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சேரை கிக் பண்ணுற லெவலுக்கு போயிட்டாரு. ஆனால் இந்த இதில் வந்து பார்வதியோட அம்மா வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டாங்க. அவங்க வந்து KAMRUDIN அவ்வளோ ஹாப்பியாக, கம்ருதீனுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு அவங்க கிட்ட போகிறதுக்கு, because அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்பு அப்படியே. ஆனால் பார்வதி பக்கத்தில் ரொம்ப எதுவுமே செய்யாத மாதிரி நல்ல புள்ள மாதிரி சிரிச்சிட்டு நிற்கிறாங்க. கம்ருதீனுக்கு நர்வஸாக இருக்குது, தப்பு நம்ம பண்ணியிருக்கோம், அதுக்கு அவங்க என்ன பண்ணனாலும் அதை ஃபேஸ் பண்ண நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வளர்ப்பு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் நீ நல்லா வரணும், நீ நல்லா வரணும், நீ யாரையும் கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இன்டைரக்டாக நிறைய பேசியிருந்தாங்க. பக்கத்தில் விக்கல்ஸா விக்ரம் இது இவங்க அப்புறம் திவ்யா எல்லாம் பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே செம்ம உள்ள கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், வெளியில் இருக்க ஃபேன்ஸு ஆடியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஸ்டன் ஆயிருக்காங்க. அவங்க 24 ஹவர்ஸ் இதுக்கு மேலே ஸ்டே பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே அப்டேட் வர ஒன்றுனையும் பார்க்கலாம். ஆனால் கம்ருதீனை பார்த்தா அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக ஒரு சின்ன முக சுளிப்பு கூட இல்லாமல் பண்ணது சச் அ கிரேட் திங்.